Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து முடிச்சுட்டு எயித்து தான் வந்து நடத்திட்டுருக்கோம். அதுலேயும் நம்ம நுண்ணுயிர்கள் முடிச்சிட்டோம். ஸோ பயாலஜி போயிட்டு அதில் தாவர உலகம் பாடம் தான் அதுவும் முடிக்கிற தருவாயில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட லாஸ்ட் வீடியோஸ் தான் நம்ம பார்க்குற தருவாயில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண்டிப்பாக இந்த பாடத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிச்சிட போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். சரிங்களா? ஸ்கைஸ், இப்போ வந்து நம்ம தாவர உலகம் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்தா அந்த பூக்கும் தாவரம், பூவா தாவரம் எல்லாமே முடிச்சிட்டிங்க இல்லைங்களா? ஸோ ஜிம்னோஸ்பம், ஆஞ்சியோஸ்பம் எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வகைப்பாட்டியல் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வகைப்பாட்டியலை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். அதாவது வந்து பித்து வந்து எதில் காணப்படுது, எதில் காணப்படுவதில்லை அப்படின்னு கேட்டிருப்பேன். ஸோ பித்து அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஒரு வித்திலை தாவர வேரில் வந்து காணப்படும், இரு வித்திலை தாவரங்களில் வந்து காணப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆன்சர். ஸோ ஞாபகம் வச்சுங்க, பித்து வந்து இரு வித்தில வந்து காணப்படாது, ஒரு வித்தில மட்டும்தான் வந்து காணப்படும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் கொஸ்டின் என்னன்றதை நான் இந்த வீடியோவோட இடையில நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவோட ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு ஒரு கொஸ்டின் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறது வகைப்பாட்டியல். இதை தாங்க பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? வகைப்பாட்டியல் அப்படின்றதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். உயிரினங்களை அடையாளம் காணுதல், வகைப்படுத்துதல், வரையறுத்தல் மற்றும் பெயரிடுதல் ஆகியவற்றை பற்றிய உயிரியல் பிரிவு வகைப்பாட்டியல் எனப்படும். பாருங்க, ஸோ எந்த ஒரு உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அதை நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ அதை வகைப்படுத்தி அடையாளம் கண்டுபிடிச்சி அதை ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கு வச்சு என்ன பண்ணுவோம், நம்ம பெயர் வைப்போம். ஓகேங்களா? அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வகைப்பாட்டியல். அதை பற்றி உயிரியல் பிரிவு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வகைப்பாட்டியல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா அப்படி வச்சிருந்தா தான் நம்ம அதை பற்றி படிக்கிறதுக்கும் சரி, நம்ம அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து என்னவா இருக்குங்க, ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், வகைப்படுத்தி வச்சுக்கிறோம். வகைப்பாட்டியல் எனும் வார்த்தை வரிசைப்படுத்துதல் என பொருள்படும் டாக்ஸிஸ் மற்றும் விதி என பொருள்படும் நாமோஸ் என்ற ஆகிய லத்தீன் வார்த்தைகளிலிருந்து பெறப்பட்டதாகும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இதுக்கு முன் வீடியோவில் ஒன்று பார்த்தோம், ஆஞ்சியோஸ்பம், ஆஞ்சியோஸ் மற்றும் ஸ்பெர்ம் அப்படின்றது கிரேக்க வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இங்கே பாருங்க, வகைப்பாட்டிகளில் வரிசைப்படுத்துதல் என பொருள்படும் டாக்ஸிஸ். அப்போ டாக்ஸிஸ் அப்படின்ற வேர்டு லத்தீன் மொழியை சார்ந்தது. அதுக்கான மீனிங் தான் என்னது, வரிசைப்படுத்துதல். விதி என பொருள்படும் நாமோஸ். அப்போ இங்க பாருங்க, விதின்றது நாமோஸோட பொருள் வந்து விதி. அந்த நாமோஸ்ன்றது எந்த வேர்டு, லத்தீன் வேர்டு. அப்போ இந்த டாக்ஸிஸ் மற்றும் நாமோஸ் இது ரெண்டும் சேர்த்து என்ன பண்றாங்க, டாக்ஸானமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வகைப்படுத்தியல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ லத்தீன் வேர்ட்லேருந்து தான் வந்திருக்கு. டாக்ஸிஸோட பொருள் வந்து வரிசைப்படுத்துதல், நாமோஸோட பொருள் வந்து விதி. ஓகேங்களா?
வகைப்பாட்டியல் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் அகஸ்டின் பைரமிஸ் டி கேண்டோல். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியங்க. ஸோ வகைப்பாட்டியல் அப்படின்ற சொல்ல முதல் முதல்ல உருவாக்கியவர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா அகஸ்டின் பைரமிஸ் டி கேண்டோல் அப்படின்றவர் தான் இந்த வகைப்பாட்டியல் அப்படின்ற வேர்டை முதல்ல வச்சுக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ம வகைப்பாட்டியலை பற்றி பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிஸ் அப்படின்ற மற்றும் நாமோஸ் அப்படின்ற லத்தீன் மொழியிலேருந்து தான் வந்திருக்கு. அதில் டாக்ஸிஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்துதல் அப்படின்னு மீனிங்கில் வரும். நாமோஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விதி அப்படின்ற மீனிங்கில் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வகைப்படுத்தல் பற்றி இன்னும் மற்றதை பார்க்கலாம். வகைப்படுத்துதல் அதாவது கிளாசிஃபிகேஷன், எப்படி வந்து பிளான்ட்டை வந்து கிளாசிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்கள். தாவரங்களுக்கிடையே காணப்படும் ஒற்றுமை மற்றும் வேற்றுமைகளுக்கேற்ப பல்வேறு தொகுப்புகளாக அவற்றை பிரிக்கும் முறையை வகைப்படுத்துதல் என்கிறோம். இவை நான்கு வகைப்பாட்டு முறைகள் உள்ளன. ஸோ என்ன பண்ணுறாங்க, தாவரங்களை அதனோட ஒற்றுமை வேற்றுமைகள் என்ன இருக்குது, அதனோட பண்புகள் எப்படி இருக்குன்றதை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, அதை தொகுப்புகளாக வந்து வகைப்படுத்தி வைக்கிறாங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறோம். எத்தனை வகையான வகைப்பாடுகள் இருக்கான்? நான்கு வகையான முறைகள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ செயற்கை வகைப்பாட்டு முறை, இயற்கை வகைப்பாட்டு முறை, மரபு வழி வகைப்பாட்டு முறை, அடுத்து நவீன வகைப்பாட்டு முறை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நான்கு வகையான வழிமுறைகளை தான் என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று செயற்கையான வகைப்பாட்டு முறை, அடுத்து இயற்கை வகைப்பாட்டு முறை, அடுத்து மரபு வழி வகைப்பாட்டு முறை, நவீன வகைப்பாட்டு முறை. இந்த நான்கு வகைகள் தான் என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்தி இந்த தாவரங்களை வந்து வைக்கிறாங்க. அதில் முதல்ல பார்க்க போகிறது செயற்கை வகைப்பாட்டு முறை. எதை பார்க்க போகிறோம்? செயற்கை வகைப்பாட்டு முறை தான் பார்க்க போகிறோம். இது தாவரங்களை வகைப்படுத்தும் மிக பழமையான முறையாகும். நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஓகேங்களா? ஸோ தாவரங்களை வகைப்படுத்தி வைக்கிற மிக பழமையான ஒரு முறை தான் எந்த முறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை வகைப்பாட்டு முறை. ஸோ இது ஒரு பழமையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறையை தான் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பழமையான முறை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை வகைப்பாட்டு முறை தான். ஒரு சில புறத்தோற்ற பண்புகளின் அடிப்படையில் தாவரங்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அப்போ பாருங்க, இதில் எந்த அடிப்படையில் வகைப்படுத்துறாங்களாம்? புறத்தோற்ற, அந்த தாவரங்களோட புறத்தோற்ற பண்புகள் வந்து எப்படி இருக்கு, அது வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு எந்தெந்த பண்புகளை பெற்றிருக்குன்றது அடிப்படையில் தான் என்ன பண்றாங்க, இதை வந்து வகைப்படுத்துறாங்க. செயற்கை வகைப்பாட்டு முறையில் மிகவும் புகழ்பெற்றது கரோலஸ் லின்னேயஸ் முறையாகும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஸோ செயற்கை வகைப்பாட்டு முறையில் வந்து பார்த்தா மிகவும் பிரபலமடைந்த வகைப்பாட்டு முறை எதுனா இந்த லின்னேயஸ் அப்படின்றவரோட முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமடைந்த ஒரு முறையாக இருக்குது. இதனை உருவாக்கியவர் யாருங்க? கரோலஸ் லின்னேயஸ் என்பவர் ஆவார். ஸோ இது யார் உருவாக்குறது? கரோலஸ் லின்னேயஸ் என்பவர் தான் வந்து இதை உருவாக்கியிருக்காரு. ஸோ செயற்கை வகைப்பாட்டு முறையில் மிகவும் பிரபலமாக இருக்கிறதும் இவரோட அந்த முறைகள் தான். அவர் தமது ஸ்பீசிஸ் பிளான்டாரம் என்ற புத்தகத்தில் செயற்கை வகைப்பாட்டு முறையினை விளக்கினார். ஓகேங்களா? அப்போ பாருங்க, ஸோ ஸ்பீசிஸ் பிளான்டாரம் இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸ்பீசிஸ் பிளான்டாரம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதான் கரோலஸ் லின்னேயஸ். ஸோ அவர் தான் வந்து செயற்கை வகைப்பாட்டு முறை என்ன பண்ணியிருக்காரு, ஸோ உருவாக்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் மிக முக்கியமாக அதிகமாக ஃபாலோ பண்ணுறது யாருன்னா இந்த லினேயஸோட அந்த வகைப்பாட்டு முறை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம முதல்ல வகைப்பாட்டு முறை 6 இருக்குன்னு பார்த்தோம். செயற்கை வகைப்பாட்டு முறை, இயற்கை வகைப்பாட்டு முறை, மரபுவழி வகைப்பாட்டு முறை, நவீன வகைப்பாட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு 4 இருக்குதுன்னு பார்த்தோம். அதில் நம்ம முதல்ல பார்த்ததா எதை பார்த்தோம்?
செயற்கை வகைப்பாட்டு முறையை பார்த்தோம். ஸோ கரெக்டுங்களா? ஃபஸ்ட் நம்ம எதை பார்த்தோம்? செயற்கை வகைப்பாட்டு முறையை பார்த்தோம். இது வந்து பார்த்தோன்னா ஒரு பழமையான முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து புறத்தோற்ற பண்புகள் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, தாவரங்களை வகைப்படுத்துகிறாங்க. இது வந்து பார்த்தோன்னா இதில் ரொம்ப புகழ்பெற்றது லின்னேயஸோட தான். அவர் என்ன பண்ணுறாரு, ஸோ கரோலஸ் லின்னேயஸ் தான் முதல்ல அந்த செயற்கை லின்னேயஸ் தான் வந்து உருவாக்கினார். அது எந்த நூலில் சொல்லியிருக்காரு? ஸ்பீசிஸ் பிளான்டாரம் அப்படின்ற நூலில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த செயற்கை வகைப்பாட்டு முறையை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது, அதை நல்லா ஃபைண்ட் அவுட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து இயற்கை வகைப்பாட்டு முறை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இயற்கை வகைப்பாட்டு முறை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தாவரங்களின் பல்வேறு பண்புகளின் அடிப்படையில் இயற்கை வகைப்பாட்டு முறை உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? செயற்கை வகைப்பாட்டு முறை பார்த்தோம். அதனோட புறத்தோற்ற பண்புகளின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, அதை வகைப்படுத்துறாங்கன்னு பார்த்தோம். ஸோ இயற்கை வகைப்பாட்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பல்வேறு பண்புகளின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வகைப்பாட்டு முறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதனோட பண்புகள் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியிருக்காங்க. பெந்தம் மற்றும் ஹூக்கரின் வகைப்பாட்டியல் முறை இதற்கு எடுத்துக்காட்டாகும். ஓகேங்களா? ஸோ அங்கே என்ன பார்த்தோம், செயற்கை வகைப்பாட்டு முறையில் வந்து பார்த்தோன்னா லின்னேயஸோட வகைப்பாட்டு முறை தான் வந்து பார்த்தோன்னா இப்போ மேம்பட்டதாக காணப்படுதுன்னு பார்த்தோம். இந்த இயற்கை வகைப்பாட்டு முறையில் வந்து பார்த்தோன்னா பெந்தம் மற்றும் ஹூக்கரின் வகைப்பாட்டு முறை தான் வந்து பார்த்தோன்னா சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்குது. விதை தாவரங்களின் புறத்தோற்ற பண்பு மற்றும் இனப்பெருக்க பண்புகளின் அடிப்படையில் இந்த முறை வகுக்கப்பட்டுள்ளது. பாருங்க, ஸோ அதனோட புறத்தோற்ற பண்பு மற்றும் இனப்பெருக்க பண்பு. ஆனால் அங்கே என்ன பார்த்தோம், செயற்கை முறையில் வந்து பார்த்தோன்னா அதனோட புறத்தோற்ற பண்பு அடிப்படையில் தான் வகைப்படுத்துறாங்க. இங்கே கூட என்ன பண்ணுறாங்க, அதனோட இனப்பெருக்க பண்புகளும் எப்படி இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணி அது மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, வகைப்படுத்திருக்காங்க. எதில்? இந்த இயற்கை வகைப்பாட்டு முறையில், பெந்தமன் ஹூக்கர் வகைப்பாட்டு முறையில். பெந்தம் மற்றும் ஹூக்கர் தனது ஜெனிரா பிளான்டாரம் என்ற புத்தகத்தில், அப்போ பாருங்க, ஸோ கிட்டத்தட்ட ரெண்டும் அப்படியே சேமாக வருது பாருங்க. புத்தகத்தில் 3 தொகுதிகளாக இதை விளக்கி உள்ளன. ஓகேங்களா? அங்கே நான் பார்த்தோம் ஸ்பீசிஸ் பிளான்டாரம் யாருது, கரோலஸ் லின்னேயஸோடது. அதில் அவர் செயற்கை வகைப்பாட்டு முறையை பற்றி விளக்கிறார். இங்கே யாரை பார்க்குறோம், பெந்தமன் ஹூக்கர். அவங்க வந்து பார்த்தோன்னா இயற்கை வகைப்பாட்டு முறையை வந்து மூலமாக இருக்காங்க. 3 தொகுதிகளாக வந்து ஜெனிரா பிளான்டாரம் அப்படின்ற நூல் பிரகாரம் வந்து பார்த்தோன்னா அவங்க வகைப்படுத்திருக்காங்க. நல்லா அந்த நூலை ஞாபகம் வச்சுங்க. ஜெனிரா பிளான்டாரம் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா பெந்தமன் ஹூக்கர், ஸ்பீசிஸ் பிளான்டாரம் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா கரோலஸ் லின்னேயஸ். இவ்வகைப்பாடு முறை உலகம் முழுவதும் உள்ள உலர் தாவர தொகுப்பு நிலையங்களில், அதாவது ஹெர்பேரியம் தாவர தோட்டங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ ஹெர்பேரியம்னா நாங்கள் அந்த அந்த தாவரங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், உலர்த்தி அதை படிய வச்சு நம்ம சேமிச்சு வைப்போம் இல்லைங்களா? அந்த இடங்கள்லாம் வந்து எதை தான் பயன்படுத்துகிறாங்கன்னா இந்த பெந்தமன் ஹூக்கர் முறையை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம ரெண்டாவதாக இயற்கை வகைப்பாட்டு முறை பார்த்தோம். இது வந்து பார்த்தா பல்வேறு பண்புகள் அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்க. முக்கியமாக புறத்தோற்ற பண்புகள் மற்றும் இனப்பெருக்க பண்புகள் அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம். இதை பெந்தமன் ஹூக்கர் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தோன்னா அவங்களோட ஜெனிரா பிளான்டாரம் அப்படின்ற நூலில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தொகுதிகளை அதை பற்றி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களை சேகரித்து உலர்த்தி அழுத்தி ஒரு அட்டையின் மீது ஒட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏதாவது ஒரு வகைப்பாட்டின்படி வரிசைப்படுத்தும் முறை ஹெர்பேரியம் எனப்படும். ஸோ இதுதாங்க. இது நம்ம 12th படிக்கிறப்போ வந்து பார்த்தா இந்த சயின்ஸ் குரூப் எடுத்தவங்களாம் அதை செஞ்சுருப்பாங்க. ஸோ நிறைய பிளான்ட்டை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அதை அட்டையில் வச்சு காய வச்சு ஒட்டி அப்புறம் தான் படிய வச்சுலாம் வந்து பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி சேமிச்சு வைக்கிறதா நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஹெர்பேரியம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அடுத்து இருசொற் பயிரிடுதல். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் இருசொற் பயிரிடுதல். ஓகேங்களா? பாருங்க, ஓர் உயிரினத்திற்கு இரண்டு சொற்களாக பெயரிடும் முறையே இருசொற் பயிரிடுதல் எனப்படும். அந்த வேர்டில் வந்துச்சுங்க. ஸோ ஒரு உயிரினம் தாவரமாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம இரண்டு சொற்கள் வரா போல பெயர் வைக்கிறோம். அதனால தான் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், இருசொற் பயிரிடுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்னன்னு சொல்கிறோம், இருசொற் பயிரிடுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உதாரணமாக மாஞ்சிபரா இண்டிகா என்பது மாமரத்தின் தாவரவியல் பெயராகும். இதில் மாஞ்சிபரா என்னும் சொல் பேரினத்தையும் இண்டிகா என்னும் சொல் சிற்றினத்தையும் குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இது ஷார்ட்கட்டோட பார்த்தோம். மாமரத்தோட அந்த அறிவியல் பெயர் வந்து பார்த்தோன்னா மாஞ்சிபரா இண்டிகா. நீ மாங்காவை வந்து மாஞ்சி மாஞ்சி தான் பிரிக்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு குழுவேடு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அப்போ மாஞ்சிபரா இண்டிகா அப்படின்றது வந்து பார்த்தோன்னா மாமரத்தோட அறிவியல் பெயர். அதில் மாஞ்சிபரா அப்படின்றது வந்து பார்த்தோன்னா முதல்ல வரது வந்து பேரினம், இண்டிகா அப்படின்றதனோட சிற்றினத்தை வந்து குறிக்குது. அப்போ இந்த மாதிரி பேரின சொல்லும் சிற்றின சொல்லும் கலந்து வர போல வைக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம், இருசோர் பெயரிடும் முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இருசொல் பெயரிடும் முறையை காஸ்பர்ட் பாகின் என்பவர் 1623ஆம் ஆண்டு முதன் முதலில் அறிமுகப்படுத்தினார். நோட் பண்ணிங்க. ஸோ காஸ்பர்ட் பாகின் என்பவர். ஸோ இந்த பாருங்க, இந்த கொஞ்சம் ரெண்டு பக்கத்திலே நிறைய நம்ம கேரக்டர்ஸ் பார்த்துட்டோம். கரோலஸ் லின்னேயஸ் பார்த்தோம், பெந்தமன் ஊக்கர் பார்த்தோம். இப்போ யாரை பார்க்குறோம், காஸ்பர்ட் பாகின் அப்படின்றவரை பார்க்குறோம். இவர் 1623 இந்த ரெண்டு சொற்களால் பெயர் வைக்கிற முறையை முத முதல்ல என்ன பண்ணுறாரு, இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. யாரு? இந்த காஸ்பர்ட் பாகின் அப்படின்றவர். இம்முறையை கரோலஸ் லின்னேயஸ் தனது ஸ்பீசிஸ் பிளான்டாரம் என்ற புத்தகத்தில் நடைமுறைப்படுத்தினார். ஓகேங்களா? ஸோ முதல்ல அறிமுகப்படுத்தியவர் யாருங்க? காஸ்பர்ட் பாகின் அப்படின்றவர் 1623 அறிமுகப்படுத்துறாரு. ஆனால் தன்னோட நூலான ஸ்பீசிஸ் பிளான்டாரம் அப்படின்ற நூலில் கரோலஸ் லின்னேயஸ் என்ன பண்றாரு, இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து அவர் நடைமுறையை படுத்திருப்பார். ஸோ அறிவியல் முறையில் தாவரங்களுக்கு பெயர் சூட்டும் முறையை தாவரவியல் பெயரிடுதல் என்கிறோம். ஸோ தாவர முறையில் நம்ம பெயர் வைக்கத்தான் சொல்கிறோம், தாவரவியல் பெயரிடுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இருசொல் பெயரிடுதல் பார்த்தோம். ஒரு உயிரினத்துக்கு ரெண்டு சொல்லாலான பெயரிடும் முறை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இருசொல் பெயரிடுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உதாரணமாக மாஞ்சிஃபரா இண்டிகா, அதில் மாஞ்சிஃபரான்றது பேரினம், இண்டிகான்றது சிற்றினம். அப்போ இருசொல் பெயரிடும் முறையை 1623 காஸ்பர்ட் பாகின் அப்படின்ற ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாரு. அதை தான் கரோலஸ் லின்னேயஸ் தன்னோட நூலான ஸ்பீசிஸ் பிளான்டாரம் அப்படின்ற நூல் என்ன பண்ணியிருப்பாரு, நடைமுறைப்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, அடுத்து உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய உலர் தாவர தொகுப்பு கொல்கத்தாவில் உள்ளது. பாருங்க, அப்போ உலர் தாவர தொகுப்புனா ஹெர்பேரியம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ஒரு பிளான்ட் எடுத்து என்ன பண்ணுவோம், அதை படிய வச்சு இது பண்ணி நம்ம ஒட்டி வைப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த தாவர தொகுப்பு எங்கே இருக்குதான்? ஸோ கல்கத்தாவில் தான் வந்து இருக்குதான். உலகத்திலே, சாரி இந்தியாவிலே, சாரி தப்பாக சொல்லிட்டேன், இந்தியாவிலே மிகப்பெரிய அந்த உலர் தாவர தொகுப்பு. 10 லட்சத்திற்கு அதிகமான உலர் தாவர மாதிரிகள் உள்ளன. எவ்வளோ வச்சிருக்காங்களா?
10 லட்சத்துக்கு அதிகமான உலர் தாவர மாதிரிகள் வந்து அங்கே சேமிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ எவ்வளோ எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும் பாருங்க. அடுத்து தகவல் துளிகள். இருசொல் பெயரிடும் முறை தொடர்பான விதிமுறைகள் மற்றும் பரிந்துரைகளை ICBN, அதாவது அகில உலக தாவரியல் பெயர் சூட்டும் சட்டம், அதாவது the international code of botanical nomenclature அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அகில உலக இந்திய தாவர பெயர் சூட்டும் சட்டம் அமைப்பில் உள்ளது. தற்போது இது ICN அகில உலக பெயர் சூட்டும் சட்டம் அழைக்கப்படுகிறது. ICN என்னங்க? அதாவது the international code of nomenclature அப்படின்னு அந்த பொட்டானிக்கல் எடுத்துட்டாங்க, நாமன் கல்ச்சர் அப்படின்றத வந்து என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது இப்போதைக்கு ICN அப்படின்னு தான் அழைக்கப்படுது. அதுக்கு முன்னால் ICBN அந்த பொட்டானிக்கல் அப்படின்ற வேர்டு வந்து இருந்தது, அதாவது தாவரவியல் அப்படின்ற வேர்டு இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை எடுத்துட்டு உலக பெயர் சூட்டும் சட்டம் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஏன்னா ஸோ விலங்குகளுக்கு சேர்த்து பெயர் வைப்பாங்க இல்லைங்களா, அப்புறம் அந்த வேர்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அதை எடுத்துட்டு மொத்தமாக வந்து ஒரே அமைப்பில் கொண்டு வந்துடுறாங்க. சரி, அடுத்து பாருங்கள். ஸோ பெந்தமன் ஊக்கரோட வகைப்பாடு பார்க்கலாம். ஸோ பெந்தமன் ஊக்கரோட என்ன வகைப்பாடுங்க? இயற்கை முறையான வகைப்பாடு தானே பெந்தமன் ஊக்கறது. அதை பார்க்கலாம் பாருங்க. அவர் என்ன நூல் அவருது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிரா பிளான்டாரம் அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெந்தமன் ஊக்கிறது. அதை பார்க்கலாம். ஸோ வகுப்புகள் அவங்க எத்தனை வகுப்புகளாக பிரிக்கிறாங்க பாருங்க. முதல்ல 3 வகுப்புகளாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு டைகாட்டிலிடனே, அதாவது இருவித்திலை. ஸோ டைனாலே தெரிஞ்சு போச்சு, அப்போ இருவித்திலை அப்படின்னு. அப்போது இருவித்திலை தாவரங்கள், காட்டிலிடனே எதை குறிக்குது? இருவித்திலை தாவரங்களை குறிக்குது. அடுத்து ஜிம்னோஸ்பெர்மே, அதாவது திறந்த விதை தாவரங்கள். இதை மறுபடியும் 3 குடும்பங்களாக வந்து பிரிச்சிருக்காங்க. அடுத்து மோனோ காட்டிலனே, அப்போ டைனா 2னா மோனோனா 1, அப்போ ஒரு வித்திலை தாவரங்கள். அப்போ முதல்ல 3 வகுப்பாக பிரிக்கிறாங்க பெந்தமன் ஊக்கர். இருவித்திலை தாவரங்கள், ஜிம்னோஸ்பெர்ம் திறந்த விதை தாவரங்கள், அடுத்து மோனோ காட்டிலனா ஒரு விதை தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, துணை வகுப்பாக இருவித்திலை தாவரங்களை மறுபடியும் 3ஆக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலிபெட்டலே, அதாவது அல்லி இதழ்கள் தனித்தவை. எப்படி பிரிக்கிறாங்க? பாலிபெட்டலை அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதனோட அல்லி இதழ்களாக வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக காணப்பட்டால் அது ஒரு தனி வகுப்பாக வந்து வைக்கிறாங்க. அதே ரெண்டாவது கேமோ பெட்டலே, அதாவது அல்லி இதழ்கள் இணைந்தவை. ஸோ அல்லி இதழ்கள்லாம் மொத்தமாக சேர்ந்து ஒரே இதுவாக இருந்தால் அதை நான் சொல்கிறாங்க கேமோ பெட்டலே அப்படின்ற ஒரு தனி வகுப்பை வைக்கிறாங்க. அடுத்து மோனோகிளைமடியே அப்படின்னா வேறுபாடற்ற புவியுத குழுமம். புவியுத எல்லாமே ஒரே மாதிரியா வேறுபாடு இல்லாமல் இருந்தால் அதை ஃபுல்லாக தனியாக ஒரு வகுப்பில் வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க வைக்கிறாங்க. இது ஃபுல்லாமே எதில் வந்து தானா? ஸோ இருவித்திலை தாவரங்களில் வந்தது. அந்த இருவித்திலை தாவரங்கள்லேயே அதனோட அல்லி இதழை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் 3ஆக வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் பாருங்கள், அந்த துணை வகுப்பில் அதை மறுபடியும் 3 வகையாக பிரிக்கிறாங்க. தாலாமி ஃப்ளோரோ, டிஸ்கி ஃப்ளோரோ, கால்சி ஃப்ளோரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பாலிபெட்டலோ மறுபடியும் 3ஆக பிரிக்கிறாங்க. கேமா பெட்டலோ மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, இன்ஃபரே, ஹெட்ரியாமிரே அண்ட் பைகார்பல்லட்டே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதையும் மறுபடியும் 3ஆ வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இதுதான் பெந்தமன் ஊக்கரோட அந்த வகைப்பாடு. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் இந்த வீடியோ நம்ம போதும். நம்ம வகைப்பாட்டில் வந்து பார்த்துருக்கோம். இன்னொரு வீடியோ தான் இருக்குது, அதை நம்ம தனியாக பார்த்துக்கலாம். ஸோ வகைப்பாட்டில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே நான் ரிவிஷன் போல் வேகமாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஸோ வகைப்பாட்டில் நம்ம என்னென்னு பார்த்தோம்னா, ஸோ உயிரினங்களை வகைப்படுத்துறது தான் நம்ம வகைப்பாட்டில் பார்த்தோம். அதாவது வந்து பார்த்தா டாக்ஸிஸ் மற்றும் நாமோஸ் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லுன்னு தான் வந்தது. டாக்ஸிஸ் அப்படின்னா வரிசைப்படுத்துதல், நாமோஸ் அப்படின்னா விதி. இதன் அடிப்படையில் தான் வந்து இதை பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். இது முத முதல்ல உருவாக்கியவர் யாருன்னா அகஸ்டின் பைரமிஸ் டி கேண்டோல் அப்படின்றவங்க தான் வந்து முதல்ல இதை வந்து என்ன பண்ணுறாரு, உருவாக்கியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து நம்ம கிளாசிஃபிகேஷன் வகைப்படுத்துதல் பார்த்தோம். வகைப்படுத்தல் வந்து 4 வகையாக வச்சிருந்தாங்க. செயற்கை வகைப்பாட்டு முறை, இயற்கை வகைப்பாட்டு முறை, மரபுவழி வகைப்பாட்டு முறை, நவீன வகைப்பாட்டு முறை. அதில் நம்ம முதல்ல செயற்கை வகைப்பாட்டு முறை பார்த்தோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ரொம்ப பழமையான ஒரு முறை வந்து பார்த்தா இந்த செயற்கை வகைப்பாட்டு முறை தான். இது என்ன பண்ணுறாங்க, தாவரங்களோட அந்த புறத்தோற்ற பண்புகளின் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்து நம்ம என்ன பார்த்தோம்னா இது வந்து செயற்கை வகைப்பாட்டு முறையில் மிகவும் பிரபலமானது லினேயஸோட அந்த வகைப்பாட்டு முறை தான். அது வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஸ்பீசிஸ் பிளான்டாரம் அப்படின்ற நூலில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம பார்த்தது இயற்கை வகைப்பாட்டு முறை வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இயற்கை வகைப்பாட்டு முறையில் வந்து பார்த்தோன்னா இதில் நிறைய விதமான பண்புகள், அதாவது புறத்தோற்ற பண்புகளை விட இனப்பெருக்க பண்புகளும் சேர்த்து பண்ணப்படுது. பெந்தமன் ஊக்கர் தான் வந்து பார்த்தோன்னா அதில் மிகவும் சிறப்பானது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பெந்தமன் ஊக்கர்ஸ் வந்து பார்த்தோன்னா அவங்களோட ஜெனிரா பிளான்டாரம் அப்படின்ற நூலில் 3 தொகுதிகளாக பிரித்து இதை சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த 3 தொகுதிகள் தான் நம்ம பார்த்தோம். கீழே பார்த்தீங்களா? ஸோ இது என்ன, இதன் அடிப்படையில் தான் ஹெர்பேரியம் உருவாக்கப்படுதுன்னு பார்த்தோம். அந்த 3 தொகுதிகள் என்னென்னு பார்த்தோம். ஸோ டைகாட்லனே இருவித்திலை தாவரங்கள், ஜிம்னோஸ்போம் திறந்த விதை தாவரங்கள், மோனோகாட்லனே மூடிய ஒருவித்திலை தாவரங்கள் சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த 3 பகுதியாக வந்து பெந்தமன் ஊக்கர் வந்து பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ தாவரங்களை அழுத்தி ஒட்டி அதை பாதுகாப்பாக வைக்கிறத நம்ம என்னன்னு சொன்னோம், ஹெர்பேரியம் அப்படின்னு சொன்னோம். அடுத்து இருசொற் பெயரிடுதல் பார்த்தோம். ஸோ ஒரு உயிரினத்தை 2 சொற்களால் பெயரிடும் முறை தான் நம்ம இருசொற் பெயரிடுதல் சொன்னோம். எடுத்துக்காட்டு மாஞ்சிபெரா இண்டிகா, அதில் மாஞ்சிபெரான்றது பேரினம், இண்டிகான்றது சிற்றினம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதை முதல்ல யாரா அறிமுகப்படுத்தினார்னா 1623. ஸோ 1623 காஸ்பார்ட் பாகின் அப்படின்றவர் தான் முதல்ல என்ன பண்ணுறாரு, இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஆனால் அதனால் வந்து கரோலஸ் லினேயஸ் வந்து அவரோட நூலில் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட நூல் என்ன நூல், ஸ்பீசிஸ் பிளான்டாரம் அப்படின்ற நூலில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பார். ஸோ இந்தியாவிலே மிகப்பெரிய அந்த ஹெர்பேரியம் எங்கே இருக்குன்னா கொல்கத்தாவில் தான் வந்து காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா ICBN அப்படின்ற அந்த விதி வந்து இருக்குது. அது இப்போ எப்படி அழைக்கப்படுது, ICN அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விதை தாவரம், அதாவது பெந்தமன் ஊக்கரோட வகைப்பாடுகள் பார்த்தோம். ஸோ முதல்ல இருவித்தலை டைகாட்லனே, ஜிம்னோஸ்போம் திறந்த விதை, இந்த மோனோகாட்லனே ஒரு வித்திலைன்னு பிரிச்சிருந்தாங்க. அந்த இருவித்திலை மறுபடியும் மூணாக பிரிச்சிருந்தாங்க. அதாவது பாலிபெட்டாலே, கேமோபெட்டாலே அண்ட் மோனோக்ளைமேடியா அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த பாலிபெட்டால மறுபடியும் மூணாக பிரிக்கிறாங்க, தாலாமி ஃப்ளாரோ, டிஸ்கி ஃப்ளாரோ, காலிசி ஃப்ளாரோ அப்படின்னு சொல்லிட்டு. கேமோபெட்டால மறுபடியும் மூணாக பிரிச்சிருந்தாங்க, இன்ஃபரே அண்ட் ஹெட்ரேமெரே அண்ட் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைகார் பெல்லட்டே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மூணாக பிரிச்சிருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த வகைப்பாட்டில் பற்றி அதுக்கு இருக்கிற முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் என்னென்னன்றதை நம்ம பார்த்துக்கிறோம். நோட் பண்ணி வச்சு கூடவே நல்லா வந்து படிச்சுன்னு வந்துருங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா வகைப்பாட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சீக்கிரமாக இந்த பாடத்தை நம்ம முடிச்சிடலாம். Thank you guys.